அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஹஜ் மற்றும் உம்ரா செல்லக்கூடியவர்களுக்கு வழி அனுப்பும் நிகழ்ச்சியும் வரவேற்பு நிகழ்ச்சியும் நடத்தப்படுகின்றதே, இவ்வாறு செய்வதை மார்க்கம் அனுமதித்திருக்கிறதா என்ற கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஹஜ் மற்றும் உம்ரா பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களை வழி அனுப்புவதற்காக விமான நிலையத்தில் பெரும் கூட்டம் கூடுவதை பார்க்கிறோம். அதே போன்று அவர்கள் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை முடித்துவிட்டு ஊர் திரும்பும் பொழுதும் அவர்களை வரவேற்பதற்கென்று பெருங்கூட்டம் விமான நிலையத்தில் கூடுவதை பார்க்கிறோம். இன்னும் சில ஊர்களில் அந்த ஊரிலிருந்து யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்களோ அல்லது உம்ராவிற்கு செல்கிறார்களோ அவர்களை வழி அனுப்புவதற்காகவும் வரவேற்பதற்காகவும் ஊர் பள்ளிவாசலில் கூடி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அதில் பல பேச்சாளர்களை ஏற்பாடு செய்து பேச வைக்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் அரங்கேறுவதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இவ்வாறு செய்வது மார்க்க ரீதியாக வழிகாட்டப்பட்ட விஷயம் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லும் பொழுது அவர்களை வழி அனுப்புவதற்கென்றோ அல்லது அவர்கள் திரும்பி வரும் பொழுது அவர்களை வரவேற்பதற்கென்றோ மஸ்ஜிதுன் நபவியில் எந்த ஒரு நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்படவில்லை. இது நன்மைக்குரிய காரியமாக இருந்தால் அதை செய்யும்படி அல்லாஹ் கட்டளையிட்டிருப்பான். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து நமக்கு வழிகாட்டி இருப்பார்கள். இவ்வாறு மார்க்க ரீதியாக எந்த ஒரு வழிகாட்டுதலும் இல்லாத பொழுது இவ்வாறு ஹஜ்ஜுக்கு செல்பவர்களுக்கும் உம்ராவுக்கு செல்பவர்களுக்கும் வழி அனுப்பும் நிகழ்ச்சியும் வரவேற்பு நிகழ்ச்சியும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை நியாயப்படுத்தக்கூடிய சிலர் வெகு தூரம் செல்லுகிறார்கள், எனவே அவர்களை வழி அனுப்ப வந்திருக்கிறோம். வெகு தூரம் சென்று விட்டு திரும்பி வருகிறார்கள், எனவே அவர்களை வரவேற்க வந்திருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். அன்பானவர்களே, ஹஜ்ஜுக்கு செல்பவர்களும் உம்ராவுக்கு செல்பவர்களும் மட்டும்தான் வெகு தூரம் செல்கிறார்களா? சொந்த தேவைக்காக பலரும் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்கிறார்கள். அவர்களையெல்லாம் வழி அனுப்புவதற்கும் வரவேற்பதற்கும் நாம் விமான நிலையத்தில் இப்படி பெரும் கூட்டமாக கூடுகிறோமா? இப்படி பல கேள்விகள் இருக்கின்றன. அன்பானவர்களே, உண்மையில் தங்களுடைய செயலை நியாயப்படுத்தக்கூடியவர்கள் மார்க்க ரீதியான ஆதாரத்தை காட்ட வேண்டும். இல்லை என்றால் இது போன்ற செயல்களிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். எனவே ஹஜ் மற்றும் உம்ரா பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களை வழி அனுப்புவதற்கும் வரவேற்பதற்கும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வது, மார்க்க அறிஞர்களை கொண்டு பயான்களை நடத்துவது, இவையெல்லாம் மார்க்க ரீதியாக வழிகாட்டப்பட்ட செயல்கள் அல்ல என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.